மற்றும் பகுத்தறிவு பகுத்தறிவாளர் கழகம் இணைந்து நடத்தும் நல வாழ்வுக்கான மருத்துவ அறிவுரை கூட்டம். இன்றைய கூட்டத்தில் ஆஹ் மருத்துவர் க நமிதா புவனேஸ்வரி அவர்கள் விழியை பற்றிய ஒரு பா விழி மற்றும் அதனுடைய பாதுகாப்பு, அதை மேலும் எப்படி நம்ம விழியை பாதுகாக்கலாம் என்பதை பற்றி சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். அந்த நிகழ்வுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இப்பொழுது நிகழ்வு தொடங்குகிறது. முதல் நிகழ்வாக வரவேற்புரை வழங்க பகுத்தறிவாளர் கழகத்தின் மாநில தலைவர் தமிழ்ச்செல்வன் அவர்களை வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பெரியார் மருத்துவ குழுமம் மற்றும் பகுத்தறிவாளர் கழகம் இணைந்து நடத்தும் இந்த நலவாழ்வுக்கான மருத்துவ அறிவுரைகள் ஒவ்வொரு மாதமும் தொடர்ச்சியாக இதை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மருத்துவம் என்பது அறிவியலின் பாற்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதையொட்டி பெரியாருடைய கருத்துக்களையும் பெரியார் மருத்துவத்திற்கு தேவையை எவ்வளவு அறிவியல் பூர்வமாக சொல்லியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பற்றியும் தொடர்ச்சியாக நாம் இங்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். பகுத்தறிவு பகுத்தறிவு என்பதும் மருத்துவத்திற்கு அடிப்படை தேவைகளில் ஒன்று. அதுவும் குறிப்பாக இன்று கண் மருத்துவத்தை பற்றிய ஒரு சில அறிவுரைகளை வழங்க இருக்கிறார்கள். இப்போதுள்ள சூழ்நிலையில் கண்ணினுடைய முக்கியத்துவம் என்பது நாம் அறியாமலேயே நம்முடைய கண்ணினுடைய வலிமையை குறைத்துக் கொண்டிருக்கிறோம் என்றுதான் சொல்ல வேண்டும். முன்பெல்லாம் வாசிப்பு என்பது மட்டும்தான் நம்முடைய கண்ணுக்கான மிகப்பெரிய ஒரு வேலையாக இருந்தது. இப்போது வாசிப்பை தாண்டி முகநூலில் பார்ப்பது நீண்ட நேரமாகி, வாட்ஸ்அப் குழுவில் நேரம் செலவிடுவது நீண்ட நேரமாகி, மொத்தத்தில் அந்த கேட்ஜெட்டினுடைய அந்த தாக்கமானது கண்ணை மிகவும் கெடுக்கின்ற விதமாக அமைந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நமக்கு நிச்சயமாக விழிப்புணர்வு தேவை. ஆனால் அதையெல்லாம் அறிவியலில் பார்க்கொண்டு நாம் அதை ஒதுக்கிவிடவும் முடியாது. இதை போன்ற பல்வேறு விஷயங்கள் நாம் கண்களுக்காக நாம் முயற்சி முன் முயற்சி எடுத்து அதை பாதுகாக்க வேண்டிய நம்முடைய பொறுப்பு இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் கண் மட்டுமல்ல, மற்ற மருத்துவத்தின் மூலம் நாம் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள கொள்வதற்காக பல்வேறு தலைப்புகளில் நாம் இங்கு கூட்டங்கள் நடத்தி இருக்கிறோம். இப்போது இந்த கண்ணை பற்றி பேசும்போது எனக்கு ஒரு இளம் வயதில் எனக்கு நடந்த ஒரு நிகழ்வு ஞாபகம் வருகிறது. சிறு வயதில் எப்பவுமே இந்த தீபாவளிக்கு முன்னாடி இந்த பட்டாசெல்லாம் கொளுத்தி போட்டு வெடிப்போம்.
அதுல இருக்கிற மருந்தெல்லாம் பிச்சு போட்டு கொளுத்தும் போது திடீர்னு வந்து மூஞ்சிக்கு நேரா வந்துடுச்சு. அது ஏதோ ஒரு தன்முனை ஒரு இது அறிவியல் மனப்பான்மையோட அப்பவே பத்தாவது பத்து வயசுல கண்ணை மட்டும் மூடிட்டேன் அந்த கரையால. இந்த கை வெந்துருச்சு, முகமெல்லாம் கொஞ்சம் வெந்துருச்சு. உடனே தூக்கிட்டு போனாங்க ஆஸ்பத்திரியில. மூஞ்சி ஃபுல்லா அந்த மருந்தெல்லாம் மறுநாள்லாம் இந்த மாதிரிலாம் தடவிட்டு படுக்க வச்சிருந்தாங்க. அப்போ அங்க வந்து ஒரு டாக்டர் சொல்றாரு, உடனே கண்ணாத்தா கோயிலுக்கு வேண்டிக்கங்க, நாட்டரசன் கோட்டை பக்கத்துல இருக்க அந்த கண்ணாத்தா கோயில், அங்க வேண்டிக்கங்க, உங்களுக்கு கண்ணு சரியாயிடும், நல்ல வேளையா அந்த கண்ணை வந்து அந்த கடவுள் வந்து உங்களுக்கு காப்பாத்திட்டாங்க என்று சொன்னதன் பேரில் அப்ப எங்க அம்மா கூப்பிட்டு போய் எனக்கு மொட்டை அடிச்சு விட்டாங்க அந்த கோயில்ல. அப்போ நமக்கு வந்து மருத்துவ அவர் அவர் ஒரு மருத்துவர். மருத்துவர்களுக்கு நாம் மருத்துவம் பார்க்கின்ற வேலையை நாம் செய்ய வேண்டிய சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். எனவேதான் நாம் தொடர்ச்சியாக இது போன்ற கூட்டங்களை நாம் நடத்த வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு இந்த கூட்டம் என்னால் சில காரணங்களால் இதை சரியாக ஏற்பாடு செய்ய முடியாமல் இருந்திருக்கிறது. எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்களும் எப்போதும் வழக்கமாக அன்பு வெங்கடேசன் அவர்கள் இங்கு வந்து முன்கூட்டியே வந்து எல்லா வேலைகளையும் செய்திருப்பார்கள். என்னுடைய பணிச்சுமை காரணமாக நான் இரண்டு மூன்று நாட்களாக நான் இதில் கொஞ்சம் ஈடுபாடு காட்ட முடியாத அளவிற்கு இருந்ததினால் சில தொய்வுகள் ஏற்பட்டிருக்கிறது. நேரம் கூட சிறிது தவறி வந்திருக்கிறது. குறிப்பாக நான் பல்வேறு நேரங்களில் நானே அதிகம் சொல்வது, சாமி இப்போ சாமிநாதன் போன்றவர்களெல்லாம் தெரியும், ரோட்டரியில் நாங்கள் பயிற்சி எடுத்ததெல்லாம் நேரம் தவறாமைக்காக. இன்று இந்த நேரம் ஏழு மணிக்கு மேல் இந்த கூட்டம் ஆரம்பிப்பதற்கு நானே காரணமாக இருக்கிறேன். அதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொண்டு உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கும் முகமாக இன்று இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் மருத்துவர் மீனாம்பாள் அவர்கள் முதற்கொண்டு சிறப்பாக இன்று தொடக்க உரை நிகழ்த்த இருக்கிற நம்முடைய கவிஞர் அவர்கள் முதற்கொண்டு மற்றும் அனைத்து நம்மிடையே இன்று சிறப்புரை வழங்க இருக்கிற மருத்துவர் க நமிதா புவனேஸ்வரி அவர்களையும் வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்தது மருத்துவர் நமிதா அவர்களை அறிமுக உரை அறிமுகம் செய்து வைக்க டாக்டர் மீனாம்பாள் அவர்களை அழைக்கிறேன்.
கண் பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு பற்றி பெரியார் மருத்துவ குழுமம், பகுத்தறிவாளர் கழகம் மற்றும் இந்திய மருத்துவர்கள் சங்கம் Ambattur Avadi branch women's wing ஆகிய அனைவரும் இணைந்து நடத்தும் இக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கும் திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர், சிறப்புரையாற்ற வந்துள்ள டாக்டர் நமிதா மற்றும் கூடியுள்ள தங்கள் அனைவரையும் இனிய மாலை வணக்கம் கூறி அறிமுக உரையை ஆரம்பிக்கின்றேன். டாக்டர் நமிதா புவனேஸ்வரியை பத்தி பேசணும்னா அவங்களோட அச்சீவ்மெண்ட்ஸை பத்தி பேசணும்னா நிறைய இருக்குது. அதுல என்னால முடிஞ்சதை சுருக்கி நேரம் கருதி சுருக்கமா சொல்றேன். Doctor Namitha Bhuvaneswari M S D O M B A படித்திருக்கின்றார்கள். இவர் முன்னாள் இயக்குனர், கண்காணிப்பாளர், கவர்மெண்ட் ஐ ஹாஸ்பிட்டல் சென்னையில் இருக்குது. தற்போது கண் மருத்துவத்துறையின் தலைவர், பேராசிரியர், மீனாட்சி அம்மாள் மெடிக்கல் யூனிவர்சிட்டி, காஞ்சிபுரம். இவங்களுக்கு இருக்கிற டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ், கற்பித்தல் அனுபவம் அப்படின்னு பார்த்தோம்னா முப்பத்தெட்டு ஆண்டுகள் தமிழ்நாடு அரசுல சேவை செஞ்சிருக்காங்க. அதுல நூத்தி ஐம்பதுக்கு மேல ஆய்வு கட்டுரைகளை வழங்கியிருக்கிறார்கள். மாநில, தேசிய மற்றும் சர்வதேச இதழ்களில் முன் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வெளியீடுகளை வெளியிட்டுள்ளார்கள். Women doctors wing, ophthalmic society போன்றவற்றில் தீவிரமாக பங்கேற்பவர். ஆர்வமுள்ள துறை கண்ணிலேயே நிறைய பார்ட்ஸ் இருக்குது. கார்னியா, குழந்தைகள் மருத்துவம் மற்றும் நரம்பியல் கண் மருத்துவம், ஸ்ட்ரபிலோகிராஃபி, ஒக்குலோபிளாஸ்டி போன்றவற்றில் அவர்கள் திறம்பட வேலை செய்திருக்கின்றார்கள். குழந்தை கண் மருத்துவத்தில் மருத்துவ ரீதியாக சுவாரஸ்யமான வழக்குகளை பற்றி விவாதிக்க சென்னையின் கண் மருத்துவர்கள் காலாண்டு கூட்டமான ரியோபீடியாவை தொடங்கியுள்ளார். மருத்துவமனை மேலாண்மையில் பயிற்சி பெற்றவர் அண்ணா மேலாண்மை நிறுவனம். தொழில்நுட்ப நிர்வாக ஆசிரியர் ஆர்ஜேஓவின் இருக்கிற நிறுவனத்தில் தொழில்நுட்ப நிர்வாக ஆசிரியராகவும் அறிவியல் குழுவின் தலைவராகவும் இருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் முதன் முறையாகவும் நாட்டில் இரண்டாவது முறையாகவும் டெல்லிக்கு உள்ள டெல்லியில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் உள்ள இடத்திற்கு பின்னோக்கி ஒப்புதல் பெறுவதற்கும் இடங்களை ஒன்றிலிருந்து நான்காக அதி அதிகரிப்பதற்கும் முக்கிய பங்கு வகித்திருக்கின்றார். மருத்துவர் சங்கத்தின் செயலாளராக பணியாற்றினார் ஐந்து ஆண்டுகள். தமிழ்நாடு கவர்மெண்ட் அசோசியேஷன் துணைத் தலைவராக பணியாற்றியுள்ளார். எட்டு ஆண்டுகள் இந்திய மருத்துவ சங்கத்தின் கௌரவ செயலாளராகவும் அம்பத்தூர் ஆவடி கிளை சென்னையில் தற்போது தலைவர் தலைவராகவும் பணியாற்றுகின்றார். கல்வி மற்றும் சமூக சுகாதார சேவைகளுக்காக பதினாறு விருதுகளை பெற்றுள்ளார்கள்.
கண்ணொளி தாரகை பெண் கண் மருத்துவர் சங்கத்திலிருந்து இதன் சிறந்த செயலாளராக இருபத்தி மூன்றாம் ஆண்டும், இரு ஐஎம்ஏ இருபத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கின் சிறந்த செயலாளராகவும், ஐஎம்ஏ மருத்துவர் தின விருது மருத்துவ கல்வியில் சிறந்து விளங்கும் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலும், கோவிட் வாரியர் விருது ஜனவரி இருபத்தி ஒன்னிலும், பெண் சாதனையாளர் சத்யாதி ஜஹான் விருது லயன்ஸ் கிளப்பிலிருந்தும் பெறப்பட்டிருக்கிறார். சர்வதேச பெண். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு சிறந்த தங்கப்பதக்கம் வழங்கப்பட்டுள்ளது. கண்களுக்குள் உள் பொருத்துதல் மற்றும் இந்திய ஒளிவிலகல் சங்க மாநாடு சென்னையில் நடைபெற்றது ஜூலை ரெண்டாயிரத்தி பதினைந்து. கண் தான உதவியாளர் விருது லயன்ஸ் லயன்ஸ் கிளப் இன்டர்நேஷனல் ரெண்டாயிரத்தி பதினைந்து. அங்கீகார விருது கல்பவிருக்ஷா. இன்னும் அவரை பற்றி பேசிக்கொண்டே இருக்கலாம் போல இருக்கு, அவ்வளவு அச்சீவ்மெண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. சவுதி அரேபியா ராஜ்யத்தில் கண் நிபுணராக பணியாற்றிய போது சிறந்த மருத்துவர் விருது வழங்கப்பட்டிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில். மாவட்ட ஆளுநரின் பாராட்டு சான்றிதழும் சர்வதேச மாவட்டம் பார்வையில் பாதுகாப்பு நைன்டீன் எயிட்டி செவன்ல வாங்கியிருக்காங்க. இந்த சிறப்புமிக்க மருத்துவரை அறிமுகம் செய்வதில் பெருமை கொள்கிறேன். அனைத்துக்கும் மேலாக இவர் என்னுடைய கல்லூரி தோழர் என்பதில் அதை விட பெருமை. கடைசியா உடனே ஒண்ணு சொல்லணும்னா, நான் நாங்க கொஞ்சம் சீக்கிரமாவே வந்துட்டோம் மீட்டிங்க்கு. ஐயாவோட நினைவிடத்தையும் இந்த இது மியூசியத்தையும் கொண்டு போய் காமிச்சேன். அப்பதான் ஒரு புல்லரிக்கும் செய்தி அவங்களுக்கே இருந்தது. அவங்க அப்பா தான் பெரியார் ஐயா இறக்கும் போது அந்த பாடிக்கு, அந்த பாடி what ever it is, அந்த போலீஸ் யூனிஃபார்மோட இருந்த டிஐஜி மிஸ்டர் காளியப்பன். வணக்கம், நன்றி.
மருத்துவரை பற்றி நிறைய விருதுகளும் நிறைய பாராட்டுகளும் நிறைய அவரை பற்றி வந்து நம்ம மேடம் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. உண்மையிலேயே நம்ம வந்து ஒரு ஒரு பெண்ணாவும் நான் எங்களுக்கு பெருமையா இருக்கு. ஒரு மருத்துவரா இருந்து அதுவும் வந்து இந்த அளவுக்கு வந்து எல்லா விதத்திலையும் எல்லா விதமான ப வந்து ப பரிசுகளும் அவங்க வாங்கியிருக்காங்க, அவார்டும் வாங்கியிருக்காங்கும் போது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு இது, மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். அவ்வளவு பெரிய பெருமைக்குரியவர் வந்து இன்றைக்கு நம்மளுடைய நிகழ்வுல வந்து பேசுறது வந்து நம்மளுக்கு எல்லாம் மிக்க மகிழ்ச்சி. எப்படி கண்ணை பத்தி நான் இன்னைக்கு நம்ம அவங்க பேச போறாங்களோ அதே போல நம்மளுடைய திராவிடர் கழகத்திற்கும் நமது தமிழர் தலைவர் ஆசிரியருக்கும் இன்னொரு கண்ணாக இருந்து, விடுதலைக்கும் ஒரு கண்ணாக இருந்து தன் பணியை ஆற்றி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் அவர்களை தலைமையுரை ஆற்றுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
நம்முடைய இயக்கத்திற்கே பெயர் வந்து விழிப்புணர்வு இயக்கம். அதனால எங்க விழியை பற்றி பேச வந்திருக்கிறார்கள். நாம் எல்லாரும் பார்வையாளராக வந்திருக்கிறோம். பொதுவாக ஒன்று சொல்லுவார்கள், எதை செஞ்சாலும் கண்ணும் கருத்துமா செய்வாங்க, யாரும் காதும் கையுமா செஞ்சு சொல்ல மாட்டாங்க. அதனால மிக முக்கியமான ஒன்று, டாக்டர் ராதாகிருஷ்ணன் இருக்கிற அவங்களுக்கு தெரியும், ஐ டாக்டர், எனக்கு நெருங்கிய நண்பர். அவருடைய தாத்தாலாம் இயக்கத்தில் வருவாங்க, வீட்டுக்கு பக்கத்துல தான் இருக்கார் இப்போ. அதை சாதாரண சொல்லுவார், இந்த அரிக்கிறதோட கையால் முகத்தை துடைக்கிறதுனால கூட இன்ஃபெக்ஷன் வரும் பாரு. நம்ம மக்களுக்கு அறிவு என்ன ஒண்ணு பண்ணுவோம், நம்மளுடைய என்ன சானிடேஷன் பண்ண அதே இன்ஃபெக்ஷனுக்கு காரணமாக இருக்கும் பாரு. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா எல்கேஜி படிக்கிற பிள்ளை பிள்ளைகள் கூட கண்ணாடி அணிந்திருக்கிற பார்க்கணும். அறிவியல் ஒரு பக்கம் வளர்ந்துருக்கு, அறிவியல் நல்லதுக்கும் பயன்படுது, கெட்டதுக்கும் பயன்படுது. அந்த காலத்துல குழந்தைகளுக்கு சோறு ஊட்டணும்னா நிலா நிலான்னு சொல்லுவாங்க. இப்போ செல்போனில் ஒரு கார்ட்டூன் படத்தை போட்டு காமிச்சிட்டு பிள்ளைகளுக்கு சாப்பாடு ஊட்டுறாங்க. அதனால இதெல்லாம் ஒரு விழிப்புணர்ச்சி அவசியமாக நமக்கு தேவைப்படுகிறது. நம்முடைய இயக்கம் எல்லா வகையிலுமே மக்களுக்கு விழிப்புணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கமாக இருக்கிறது. அதுவும் இந்த சமூக வலைதளங்கள்ல நிறைய மருத்துவ செய்தி வருது. அது நம்புறதா, நம்பினா என்ன ஆகும் அப்படிங்கிற அச்சமா இருக்கு. பல பேர் சொல்றாங்க, பல டாக்டர்கள் பார்க்காதீங்கிறாங்க. அவங்கவுங்க எதோ சொல்றாங்க. அதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரணும்னு நினைக்கிறேன். சொல்றவங்க சரியானவங்களா, படிச்சவங்களா அப்படின்னு தெரியல. நிறைய வருது, கொஞ்ச நேரம் இல்லை. நான் அதிகம் பார்க்கறது இல்லை, இந்த டிராவலில் மட்டும் பார்ப்பேன். சமூகம் இந்த வாட்ஸ்அப்பில் மற்றவங்களை பார்க்கறது இல்லை. அதனால அதை மாதிரியான செய்திகள் நிறைய இருக்கு. ஆகவே வந்து மக்களுக்கு படித்தவங்களும் சரி, படிக்காதவராக இருந்தாலும் சரி, தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் அதிகமாக இருக்கு. ஆகவே இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று கருத்துரை வழங்கக்கூடிய மருத்துவரை பற்றி சிறப்பாக நம்முடைய டாக்டர் மீனாம்பாள் அவர்கள் இங்கே அறிமுகப்படுத்தினார்கள்.